நேயர்கள் அனைவருக்கும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. கண்ணனுடன் சேர்ந்து நடனமாடும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் தனம் வைரல் வீடியோ. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெண்டாம் ஆண்டு முதல் விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வருகின்ற தொடர்தான் பாண்டியன் ஸ்டோர்ஸ். இந்த சீரியல் மக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்ற சீரியலாகும். அண்ணன் தம்பி சென்டிமெண்டை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த சீரியல் கூட்டு குடும்ப சப்ஜெக்டை முன்னிறுத்தும் விதமாக அமைந்திருக்கும். இதில் அந்த அண்ணன் மனைவியாக நடித்து வருபவர்தான் நடிகை சுஜிதா தனுஷ். நிறைய சின்னத்திரை சீரியல்களில் நடித்துள்ளார். சுஜிதாவுக்கு இல்லத்தரசிகள் பலர் ரசிகைகளாக இருக்கின்றனர். சுஜிதா தமிழ் மட்டுமல்லாமல் மலையாளம் மற்றும் தெலுங்கு சீரியல்களிலும் நடித்துள்ளார். ஒரு சில திரைப்படங்களில் குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் சுஜிதா நடித்திருக்கிறார். இவருக்கு ஹீரோயினாக நடிக்க வாய்ப்பு கிடைத்த பொழுதும் கவர்ச்சி காட்ட முடியாது என்று கூறி அந்த வாய்ப்புகளை மறுத்துவிட்டதாக சமீபத்தில் அவர் ஒரு வீடியோவை தன்னுடைய யூடியூப் பக்கத்தில் வெளியிட்டு இருந்தார். கடந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு சுஜிதாவுக்கு தனுஷ் என்பவருடன் திருமணமாகியது. இவருக்கு தன்வின் என்ற மகன் உள்ளார். சுஜிதா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தனது மகனுடன் சேர்ந்து வீடியோக்களை வெளியிட்டு வருவார். தற்போது சுஜிதா பாண்டியன் ஸ்டோர்ஸ் கண்ணனுடன் வீடியோ ஒன்றை பகிர்ந்துள்ளார். இந்த வீடியோ சமூக வலைத்தளத்தில் வைரலாகி வருகிறது. தொலைக்காட்சி தொகுப்பாளினியாகவும் நடிகையாகவும் வலம் பெறும் டிடி தற்போது இயக்குனர் அவதாரமும் எடுத்திருக்கின்றார். ஆம், முக்காதே பெண்ணே என்ற பாடலுக்கு கான்செப்ட் உருவாக்கி அதனை அவர் இயக்கியும் உள்ளார். இப்பாடலை நடிகர்கள் சிவகார்த்திகேயன், ஆர்யா உள்ளிட்ட பல பிரபலங்கள் வெளியிட்டுள்ளனர். இதற்கிடையே மகளிர் தினமான நேற்று தனது விவாகரத்து குறித்து மனம் திறந்த டிடி முப்பத்தாறு வயதுக்கு பிறகு விவாகரத்து ஆனாலும் சரி, குழந்தை இல்லாமல் தனியாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருக்கிறேன் என்று கூறி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் தனியார் மீடியா ஒன்று நடத்திய விருது விழாவில் சீரியல் நடிகருக்கு டிடி முத்தம் கொடுத்தது வைரலாகி வருகிறது. அந்த நடிகர் பாண்டியன் ஸ்டோர்ஸ் குமரன்தான். டிடிக்கு விருது வழங்கப்பட்ட அதே மேடையில் குமரனுக்கும் விருது வழங்கப்பட்டது. அதுவும் டிடி கையினாலேயே அந்த விருது வழங்கப்பட்டதோடு விருது வழங்கியதோடு குமரன் கன்னத்தில் ஆசையாக முத்தம் ஒன்றையும் டிடி வழங்க மேடையை அதிர்ந்து போனது. தற்போது வைரலாகி வரும் அந்த புகைப்படத்துக்கு ரசிகர்கள் தாறுமாறாக கமெண்ட் தெரிவித்து வருகிறார்கள்.